நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் நாம் பார்க்கக்கூடிய கன்றுகள் பார்த்துட்டிங்கன்னா இரண்டு கிடாரி கன்றுகள்ங்க. சிந்தாமணி சந்தையிலேருந்து பர்ச்சேஸ் பண்ண நல்ல ஒரு பிரீடில் இருக்கக்கூடிய கன்றுகள்ங்க விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டுமே வந்து நல்ல ஒரு தரமான கன்றுகள்ங்க. இன்னும் ரெண்டுமே வந்து பல் போடலிங்க. நல்ல ஒரு பிரீடில் இருக்கக்கூடிய கன்றுகள்ங்க. இந்த இரண்டு கன்றுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ரெண்டுமே வந்து சிந்தாமணிலேருந்து பர்ச்சேஸ் பண்ண கன்றுகள்ங்க. நல்ல ஒரு ப்ரீடில் இருக்குதுங்க. இன்னும் பல்லே போடலிங்க. நல்ல ஒரு தெளிவான கன்றுகள்ங்க. விலை விபரம் மற்ற எல்லாத்துக்குமே வந்து டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.